வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். நிறைய பேர் வந்து ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி கேட்குறாங்க. இதுக்கு ஒரு கோல்டன் ரூல் இருக்குது. இது என்னென்னா 80-20 ரூல் நான் சொல்லுவேன். 80% உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக் வந்து ரெண்டு விதமான ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று போரிங் ஸ்டாக், இல்லைனா கிராண்ட்மா ஸ்டாக் அப்படின்வாங்க. தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே அப்படி தொன்று தொட்டு வரும் ட்ரெடிஷ்னல் ஸ்டாக்ஸ். இதை நான் மாற்றி சொல்கிறேன். என்ன மாதிரி கம்பெனிஸ் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக இருக்கிற பெரிய கம்பெனின்னு வச்சுப்போம். எது எதெல்லாம் பெரிய கம்பெனின்னு பாருங்கள், எந்தெந்த இண்டஸ்ட்ரியில். எல்லா முட்டையும் கொண்டு போய் ஒரே பேஸ்கெட்டில் போடக்கூடாது, ஒரே கூடையில் போடக்கூடாதுன்னு உலகத்தின் number 1 investor, God of investment சொல்கிற நம்ம வாரன் பஃபட் சொல்லியிருக்காரு. அப்போ இண்டஸ்ட்ரி வைஸ், செக்டார் வைஸ் பிரிச்சுக்கணும். ஒரு 5 இண்டஸ்ட்ரி எடுத்துங்க, 5ல் எது நம்பர் 1 கம்பெனியோ அதில் நீங்கள் 80% இன்வெஸ்ட் பண்ணணும். சரி, நீங்கள் வந்து இதெல்லாம் போரிங் ஸ்டாக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அடுத்த கான்செப்ட் என்னென்னா எக்ஸைட்டிங் ஸ்டாக் அப்படின்வாங்க. எது எதெல்லாம் புதுசாக ஐபிஓ வந்திருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிகள். ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ நைகா வந்திருக்கு, பேடிஎம் வந்திருக்கு, ஜொமேட்டோ வந்திருக்கு. பட் இந்த ஸ்டாக்ஸில் நீங்கள் ஓவரால் டோட்டலாகவே 20% தான் இன்வெஸ்ட் பண்ணணும். 80% grandma stocks, 20% exciting stocks. இது அப்படி பண்ணிங்கன்னா பெரிய அளவு லாஸ் வராது, ஃபியூச்சர் இருக்கும். அதை விட்டு நிறைய பேர் எக்ஸைட்டிங் ஸ்டாக்ஸில் போய் பணத்தை போடுறாங்க. ஒருவேளை மார்க்கெட் இறங்குது, இந்த ஸ்டாக்ஸ்லாம் பூம் ஆகலை அப்படின்னா பெரிய அளவு லாஸ் வந்துடும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரை நின்று நிதானமாக அனலைஸ் பண்ணி பண்ணணும். வாரன் பஃபட் சொல்கிறது அப்படி தான். மினிமம் ஒரு நாளைக்கு 500லேருந்து 700 பக்கம் நான் படிப்பேன்றார். நம்ம என்ன பண்ணுறோம்? பென்னி ஸ்டாக்ஸு, மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ்னு சொல்லிட்டு என்னென்னவோ ஸ்டாக்கில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணாதீங்க. 80% ட்ரெடிஷ்னல், 20% எக்ஸைட்மெண்ட். பிரபஞ்சம் கொடிதர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.